வணக்கம், வந்தன, நமஸ்கார். வாங்க கடவுளை, இது உங்கள் கந்தன் கதிர் காவடி நிலையம். எப்படி இருக்கீங்க என் ஆன்மீக மக்களே? நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருப்பது மேல்மாந்தை கிராம தேவதை, காவல் தெய்வம், குல தெய்வம். கண்ணீருடன் வருவருக்கு பாசத்துடன் அம்மாவாக ஸ்ரீ பெத்தனாட்சி அம்மன் மாசி கடைசி வெள்ளி மாசி பெருந்திருவிழா நிகழ்ச்சிகளை தான் இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மாசி ரெண்டாவது வெள்ளியில் பூக்குழி வெகு விமர்சையாக நடைபெற்றது. அந்த காணொலியை தான் இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பூக்குழி எவ்வளவு அழகாக, அற்புதமாக, ஆனந்தமாக அந்த அக்கினியில் அந்த அம்மாவை காணலாம் என நம் முன்னோர்கள் சொல்லியிருப்பார்கள். உண்மையிலேயே அந்த அக்கினியில் அம்மா தத்துரமாக காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். பாருங்கள் ஆன்மீக பக்தர்களே, உங்கள் கந்தன் கதிர் காவடி நிலையம் மூலியமாக அந்த அற்புதமான காட்சியைத்தான் உங்களுக்காக வழங்கி கொண்டு இருக்கின்றோம். மக்கள், கடவுள் உள்ளங்கள் கொண்ட பக்தர்கள் அந்த பூக்குழிக்கு எவ்வளவு நெய், கற்பூரம், எண்ணற்ற திரவியங்கள் ஊற்றி அந்த அக்கினியில் பிறந்த அம்மாவை வளர்க்கிறார்கள் என்று பாருங்கள் மக்களே. எவ்வளவு ஆனந்தம்! இந்த காட்சியை காண நாம் எப்போதும் வருடத்துக்கு ஒரு முறைதான் இந்த காட்சி நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த காட்சி என்பது வருடம் முழுவதும் நம் மனதில் இருந்து கொண்டேதான் இருக்கிறது.
நாளைக்கு பண்ணிடலாம் பெரியப்பா.
அப்படிப்பட்ட காட்சியைத்தான் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
ஆட்டோவே பண்ணிடு. ஆ.
பூக்குழி இறங்குவதன் மூலம் பல நன்மைகள் நமக்கு பிறக்கின்றது. அத்தகைய பூக்குழியை நாம் என்றும் மதிப்போமாக. ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க, இது ஒரு மூட நம்பிக்கை, இது மனித செய்கிற செயல் அல்ல என்று. ஆனால் இது மனிதை மீது உணர்ந்துள்ள காதல் அல்ல, அதையும் புனிதமானது. இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது அழகு குத்துதலுடன் அழகிய அந்த அம்மாவே இறங்கி ஆடும் ஆட்டம். ஸ்ரீ பெத்தனாச்சி பெரியாண்டவர் பழைய கோயிலில் மாசி ரெண்டாவது வெள்ளியில் நடந்த திவ்ய தரிசன நிகழ்ச்சியை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
மாசி கடைசி வெள்ளியில் நடந்த திவ்ய தரிசன ஆட்டத்தை தான் இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
அத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த அழகு குத்துதல் நிகழ்ச்சி கரும்பு தொட்டிலுடன் நேர்த்திக்கடனை முடிக்கின்றனர். ஒவ்வொருத்தரும் கரும்பு தொட்டிலுக்கு நேர்த்திக்கடன் போடுவாங்க, அதாவது குழந்தை வர வேண்டி. அந்த நேர்த்திக்கடன் முடிந்தவுடன் குழந்தை தொட்டிலில் போட்டு அம்மாவுக்கு நேர்த்திக்கடன் செய்வர். பாருங்கள் மக்களே, எவ்வளவு திவ்ய தரிசனமாய் அம்மாவே நேரில் வருவது போன்று ஒரு கடவுள் உள்ளம் கொண்ட ஒரு பெண்மணி அவ்வளவு ஆனந்தமாக ஆடிக்கொண்டே வருகிறார்கள். பார்க்க பார்க்க 51 தீச்சட்டி ஒரு பக்தர் மருளாடி எவ்வளவு ஆனந்தமாக திவ்ய தரிசனம் கொடுக்கிறார் பாருங்கள் மக்களே. 51 தீச்சட்டியுடன் அந்த அற்புத காட்சியை காண நாம் என்ன தவம் செய்தோனோ இந்த காட்சியை நாம் பார்ப்பதற்கு அவ்வளவு ஆனந்தமாக அற்புதமாக நமக்கு இந்த காட்சி மெய் சிலிர்க்க வைக்கிறது. நாம் வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே செய்யும் இந்த நேர்த்தி கடன்களை நாம் என்றும் மறவாமல் என்றும் நம் மனதில் வைத்து ஒவ்வொரு வருடமும்.